ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட்டு வேலைகளை எப்படி ஈஸியாக சுலபமாக செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் குறிப்புகள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைம் சேவிங்கான விஷயங்களும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Tips நம்பர் 1 என்னன்னு பார்த்தலாம். கீரையெல்லாம் நாம் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வருவோம். கழுகி சுத்தம் பண்ணிவிட்டு திருப்பியும் ஃப்ரிட்ஜ்லேயே வைப்போம். அந்த மாதிரி வைக்காமல் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைனரான பாஸ்கெட்லேயோ அல்லது பாத்திரத்துலையோ போட்டு வச்சுக்கோங்க. அடியில் இன்னொரு பாத்திரம் வச்சுட்டிங்க அப்படின்னா எக்ஸ்டெண்டான இருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆயிரும். இதை வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கீரை. காலையில் எந்திரிச்சு நம்ம பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம காலையில் சமைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ஆரோக்கியமான முறையில் சமைச்ச ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நம்ம அவாய்ட் பண்ணலாம். பாருங்கள், அடியில் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டோம் அப்படின்னா இதில் எக்ஸ்டெண்டான இருக்கிற தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். வாடி போகவோ இல்லை அழுகி போகவோ அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம காலையில் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். இந்த மாதிரி சாப்பர் வந்து எல்லா வீடுகளிலுமே இருக்கும். நாம் வெங்காயம் இந்த மாதிரிலாம் சாப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. அதுவும் வந்து ஆம்லெட்லாம் போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சாப்பரில் நாம் எப்போவுமே வந்து வெங்காயம் இந்த மாதிரி பச்சை மிளகா காய்கறி இது மட்டும் தான் கட் பண்ணுவோம். அது மட்டும் கட் பண்ணாமல் வெங்காயமெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த பிளேடை எடுத்துட்டு இது கூடவே வந்து இன்னொரு பொருள் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமையே இருக்கும். சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அந்த பிளேடை எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கும் எல்லாத்துக்கிட்டையும். இதை போட்டுட்டு நமக்கு ஆம்லேட்டுக்கு எவ்வளோ தேவையான முட்டையோ அதை இதில் உடச்சி ஊற்றிருங்க. முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் திருப்பி வந்து இதை அந்த மேல் மூடியை போட்டுட்டு சாப் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா நுரையோட நம்ம எப்படி வந்து பர்ஃபெக்டாக ஆம்லேட்டுக்கு வந்து நம்ம முட்டையை அடிச்சு எடுப்போமோ அந்த மாதிரி ஈஸியாக நம்ம கையில் சுத்தமாக கொஞ்சம் கூட படாமல் கை வலிக்காமல் ஈஸியாக இந்த மாதிரி பண்ணிடலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் எப்போவுமே ஆம்லெட்டுக்கு முட்டை வெங்காயமெல்லாம் கலந்து பாருங்கள். நம்ம அது மட்டும் இல்லாமல் நம்ம வெங்காயத்தை மட்டும் இதில் சாப் பண்ணி எடுத்துகிட்டு திருப்பி முட்டை வந்து அடிக்கிறதுக்கு வேறு ஒரு பாத்திரம் யூஸ் பண்ணுவோம். அப்போ நமக்கு பாத்திரமும் சேரும். இதே மாதிரி ஒரே வேலையாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயம் பாத்திரமும் சேராது. ஒரே பாத்திரத்தில் நல்ல பர்ஃபெக்டான முறையில் நாம் ஆம்லெட்டுக்கு ரெடி பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆம்லெட் செய்யும் போதுமே வந்து சூப்பராக வரும். வெங்காயமெல்லாம் நல்லா பொடியாக கட்டாகி நல்லா முட்டையெல்லாம் ஈவனாக கலந்து ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஆம்லெட் செஞ்சு பாருங்கள். அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம்.
நாம் புது துணியெல்லாம் எப்போவுமே வந்து துவைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா லிக்விடோ அல்லது டிட்டர்ஜென்ட் பவுடர் மட்டுமா தான் யூஸ் பண்ணி துணிகளை துவைப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் லிக்விட் யூஸ் பண்ணாலும் சரி, டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி, கூடவே வந்து ஷாம்பு, நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் துணியெல்லாம் துவைச்சி பாருங்கள். புது துணிகளெல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயம் ரொம்ப மைல்டாகவும் வாஷ் பண்ண மாதிரி இருக்கும். அழுக்கெல்லாம் காலர்ல எல்லாம் வந்து அழுக்கெல்லாம் போய் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். துணி பார்க்குறக்கே வெளுத்தும் போகாது, நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புது துணியெல்லாம் இந்த மாதிரி மைல்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப டைமும் சேவ் ஆகும். புது துணி மட்டும் இல்லாமல் நாம் டெய்லியும் யூஸ் பண்ணுற துணிகள் கூட இந்த மாதிரி துவைக்கலாம். பாதி வந்து லிக்விடோ அல்லது டிட்டர்ஜென்ட் பவுடரோ யூஸ் பண்ணிவிட்டு மீதி பாதி ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் துணி பார்க்குறக்கே. இந்த காலர்லாம் வந்து அழுக்கு படியாமல் நல்லா க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். பிரியாணி, வெஜ் பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு காலியாயிரும், தயிர் சட்னி மட்டும் இந்த மாதிரி மீதமாயிரும். இதை நம்ம என்ன பண்ணிடுவோம், குப்பையில் கொண்டு போய் போட்டுருவோம். அப்படி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு வெயிலில் ஒரு 2-3 நாள் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இது. நம்ம சிக்கன், மட்டன் பிரியாணிக்கெல்லாம் வந்து வெங்காயம் பொரித்து நம்ம மேலே மேரினேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2-3 நாள் வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா காஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பருப்பு கடையல் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கடைசியாக நம்ம வந்து தாளிப்பு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த வெங்காயம் போட்டு நல்லா brown colour, golden brown colour ஆனோடனையும் அந்த பருப்பு கடையெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மாட்டுப்பால் யூஸ் பண்ணி நம்ம தயிர் செஞ்சு இந்த மாதிரி ஆனியன் ரைத்தா பண்ணி இது இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சான்ஸே இல்லை, நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லே வந்து அந்த நெய்யோட ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அதுவும் இல்லாமல் நாம் பிரியாணிக்கு, சிக்கனுக்கு, கறிக்கு அந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து நம்ம பச்சை வெங்காயமாக இருந்துச்சுன்னா ரொம்ப நேரம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும். இது வெறும் 2 நிமிஷம் போதும். எண்ணெய் மட்டும் சூடு பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை போட்டோம் அப்படின்னா டக்குன்னு ப்ரௌன் கலர் ஆயிரும். நம்ம எடுத்து நம்ம எதில் மேரினேட் பண்ணணுமோ அந்த மாதிரி அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். நமக்கு உடம்பு வலி, டயர்டாக ஃபீல் பண்ணுறோம் அந்த மாதிரி இருக்கும்போது நார்மலாக நீங்கள் டீ போடாமல் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. தோல் சீவவெல்லாம் வேண்டிய அவசியம் கிடையாது. அதோட ஒரு 3 ஏலக்காவும் எடுத்துட்டு அதை சேர்த்திட்டு நீங்கள் டீ போட்டு குடிச்சு பாருங்கள். உங்களோட அலுப்பெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். ரொம்ப ரீஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ரொம்ப ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் இந்த மாதிரி நம்ம டீ போட்டு குடிக்கும்போது. டீ பிடிக்காதவங்க கூட இதை கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்பு வலியாக இருக்கும்போது, டயர்டாக ஃபீல் பண்ணும்போது, சளி, காய்ச்சல் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் டேஸ்லேயே வந்து இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும் போது டயட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொப்பை வரதையெல்லாம் தடுக்கும். ஏன்னா இதில் நம்ம இஞ்சி சேர்த்திருக்கோம். ரெகுலராக நம்ம இந்த மாதிரி இஞ்சி டீ குடிக்கும்போது டயட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஏலக்காய் இஞ்சி மட்டும் போதும்.
இதோட உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பைசஸ் வேணாலும் சேர்த்திக்கங்க, அது உங்களோட ஆப்ஷனல் தான். வெறும் ஏலக்காவும் இஞ்சி மட்டும் போட்டாலே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான் இது. டயர்டாக ஃபீல் பண்ணும்போது இந்த மாதிரி டீ போட்டு குடிங்க. உங்களோட அலுப்பெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். நாம் எப்பவுமே பாத்திரம் கழுவுறதுக்கு ஒன்றா வந்து இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற பவுடரோ அல்லது லிக்விடோ, இதில் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். லிக்விட் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த கரைகள் எல்லாம் போகவே போகாது, நல்லா நுரைக்க மட்டும் செய்யும். அதே மாதிரி நம்ம பாத்திரம் கழுவுற பவுடர் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா திட்டு திட்டா அங்கங்கே வந்து பாத்திரத்தில் பிடிச்சிக்கும். இதெல்லாம் இல்லாமல் லிக்விடும் பாத்திரம் கழுவுற பவுடரும் சேர்த்தி வந்து நீங்கள் போட்டு பாத்திரம் கழுவுனீங்க அப்படின்னா பாத்திரத்தில் இருக்கிற கரைகள் எல்லாமே போயிடும். அதுவும் இல்லாமல் நமக்கு லிக்விட் வந்து சீக்கிரமே தீர்ந்து போகாது. ரொம்ப நாள் வந்து இது வரும். லிக்விடும் சரி, பாத்திரம் கழுவுற பவுடரும் சரி, ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஈவனாக கலந்து தேய்ச்சி பாருங்கள். விடாப்பிடியான கரைகள் கூட ஈஸியாக போயிடும். இந்த டீ கரை, நம்ம சில்வர் பாத்திரம்லாம் வந்து அடுப்புலேயே வச்சுட்டு அப்படியே சூடு பண்ணுவோம், அந்த கரைகள் எல்லாமே வந்து ஈஸியாக போயிடும். பாத்திரமே பார்க்குறதுக்கு நல்ல பளபளன்னு இருக்கும். நம்மளுக்கு லிக்விட் வந்து நிறைய செலவாகாது. லிக்விட் வந்து சேவ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். நாம் இப்போ தான் வந்து பெயிண்ட் அடிச்சிருப்போம் அல்லது புது வீட்டுக்கு நம்ம குடி போயிருப்போம். குழந்தைங்க பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி மார்க்கர் வச்சு பென்சில் வச்செல்லாம் வந்து கிறுக்கி வச்சுருவாங்க. பார்க்குறக்கே வந்து ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே சானிடைசர் யூஸ் பண்ணுவோம். சானிடைசர் இருந்துச்சுன்னா எடுத்து இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எந்த இடத்துல வந்து வரைஞ்சிருக்காங்களோ, ஸ்கெட்ச் பென்னாக இருந்தாலும் சரி, நார்மல் வந்து இந்த மாதிரி மார்க்கராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மார்க்கர் கரையெல்லாம் வந்து போயிடும். நம்ம செவுத்துல பார்க்குறக்கு அசிங்கமாகவும் இருக்காது. அப்போவே வந்து குழந்தைங்க வரைஞ்சி வச்சுருக்கும் போதே வந்து இந்த மாதிரி போட்டு க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் இன்னொரு டைம் காமிக்கிறேன். வரைஞ்சிட்டு அந்த இடத்துல நீங்கள் சானிடைசர் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த மார்க்கர் கரை எல்லாமே போயிடும். நம்ம பென்சிலாக இருந்தாலும் சரி, பென்னாக இருந்தாலும் சரி, எதில் நம்ம எழுதினாலும் அதை வந்து ஈஸியாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துடலாம். செவுத்துல கரையாகும் அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். கரையெல்லாம் ஆகவே ஆகாது. பாருங்கள், இந்த இடத்துல நிறைய கிரிக் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல நான் இந்த மாதிரி தான் தொடச்சிருக்கேன். இந்த Tips கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாம் குழந்தைங்க வந்து போர்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நார்மல் கிளாத் வச்சு நம்ம துடைக்கும் போது இந்த போர்டில் இருக்கிற எழுதுனதெல்லாம் வந்து போகவே போகாது. டஸ்டர் வந்து சம்டைம்ஸ் வந்து தொலைஞ்சு போயிடும் அல்லது வேறு எங்கேயாவது தூக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் இந்த மாதிரி சானிடைசர் போட்டு போர்டை தொடச்சி பாருங்கள், பளிச்சுன்னு எல்லாமே போயிடும். பாருங்கள், இப்போ நான் நார்மலாக தொடச்சிட்ருக்கேன், சானிடைசர் போடாமல் தொடச்சிட்ருக்கேன். அப்போ கொஞ்சம் கூட எழுதின கரை போகவே போகாது. சானிடைசர் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சி பாருங்கள், போர்டெல்லாம் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும். பாருங்கள், ஈஸியாக தொடச்சிடலாம். நம்ம போர்டு பார்க்குறக்குமே வந்து நல்லாயிருக்கும்.
துணியில் கூட இந்த மாதிரி ஏதாவது பென்சில் கரை, மார்க்கர் கரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சானிடைசர் யூஸ் பண்ணி தேய்ச்சி பாருங்கள், ஈஸியாக போயிடும். பாருங்கள், க்ளீனாக போயிருச்சு. இந்த Tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆஃபில் இருந்தாலுமே நிறைய தண்ணி லீக் ஆகும். இந்த பைப்பெல்லாம் போட்டு 10 வருஷம் 20 வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும். இந்த ப்ராப்ளம் எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்டு தான். ரப்பர் பேண்ட் வந்து உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போது கொடுத்தாங்க அப்படின்னா அதை வந்து குப்பையில் போடாதீங்க, சேர்த்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரப்பர் பேண்ட் வந்து போட்டு பைப்பில் கட்டி வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து டக்குன்னு நின்றும், நமக்கு வேஸ்ட்டே ஆகாது. நான் இப்போது ஒரு 7-8 ரப்பர் பேண்ட் போட்டு இதில் டைட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், 3 ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறமும் தண்ணி ஒழுதுட்டு தான் இருக்குது. இது ரொம்ப நமக்கு வந்து வேலை செய்யும் போது ரொம்ப ரொம்ப இரிட்டேட்டான ஒரு விஷயமா இருக்கும். தண்ணி சவுண்டுமே வந்து நமக்கு நைட்டெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்கள், தண்ணி வந்து லீக் ஆகிறது நின்றுச்சு. எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச Tips அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Tips தான். ஏன்னா தண்ணி ரொம்ப லீக் ஆகிட்டு இருக்கும் போது ரொம்ப இரிட்டேட்டாக இருக்கும், வேலை செய்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்து நம்மளுக்கு டக்குன்னு சரியாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் போட்டு சுற்றி வச்சுருக்கேன். நம்ம நார்மலாக ஓப்பன் பண்ணி பைப் ஆன் ஆஃப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த Tips பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த Tips என்னன்னு பார்த்தலாம். நம்ம ரசத்துக்கு வந்து சீரகம், நம்ம வீட்டில் வந்து ரசம் செய்வோம். ரசம் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து நம்ம ரசத்துக்கு சீரகம் மிளகெல்லாம் அரைச்சிட்டு சேர்ப்போம். சில நேரம் பார்த்தீங்கன்னா கரண்ட் கட் ஆயிரும். கரண்ட் கட் ஆகும்போது நமக்கு ரசம் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையை அவாய்ட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தலாம். நீங்கள் ஒரு 5 டைம் 6 டைமுக்கு தேவையான சீரகம், மிளகு, அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்து இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சி வச்சுக்கோங்க. ட்ரையாக பவுடர் பண்ணி வைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிவிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பவர் கட் ஆகும் போதெல்லாம் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளே வராது. பூண்டு மட்டும் தட்டுனா போதும். பூண்டு தட்டுறதுக்கு மிக்சி தேவையே இல்லை. சும்மா நார்மலாக நம்ம பூண்டு தட்டி வரமிளகா சேர்த்தி ரசம் ஈஸியாக வச்சிடலாம். இந்த பவுடர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திட்டு அதோட பூண்டு தட்டிட்டு வரமிளகா நல்லா கிள்ளி போட்டுட்டு ஈஸியாக நம்ம ரசம் வச்சிடலாம். இது எல்லா நேரங்களையும் நமக்கு யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 டைம் 5 டைம் ரசம் செய்யறதுக்கு நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமும் ரொம்ப சேவ் ஆகும். அடுத்ததாக லாஸ்ட் அண்ட் ஃபைனல் Tips என்னன்னு பார்த்தலாம். நம்ம காய்கறி எல்லாம் கட் பண்ணுவோம். ஒன்று ஒன்றா கட் பண்ணி நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. ரப்பர் பேண்டில் ஒன்றா எல்லா காய்கறிகளையும் இந்த மாதிரி போட்டு சுற்றி வச்சுக்கோங்க.
சுற்றி வச்சுட்டு நீங்கள் காய்கறிகளை கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக கட் பண்ணி எடுத்துடலாம். பொரியலுக்காக இருந்தாலும் சரி, புளிக்குழம்புக்காக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி ஆனாலும் நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். கீரை, மல்லி இலை எல்லாமே இதே மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றிட்டு நீங்கள் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். காலையில் நேரம் ஸ்கூல் டைம், ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிற டைம் எல்லாம் வந்து காய்கறி கட் பண்ணும்போது இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டைம் சேவ் ஆகும். நமக்கு வேலையும் சுலபமாக செஞ்சு முடித்த ஒரு ஃபீல் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து இப்படி சுற்றிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம அழுகல் இருந்தாலும் சொத்தை இருந்தாலும் நம்ம ஈஸியாக பார்த்து அதை ரிமூவ் பண்ணிடலாம். பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், சிறுசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இது காய்கறிக்கு மட்டும் இல்லாமல் கீரை, மல்லி இலை எல்லாத்துக்கும் இந்த Tips ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாக கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். நார்மலாக நாம் ஒரு ஒரு காயாக எடுத்து கட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு நிமிஷம் கூட தேவைப்படாது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுறக்கு.
மீதி இருக்கிற காயை
லாஸ்ட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான Tips எல்லாமே பார்த்தோம். இதில் ஒரு டிப்ஸாவது யாருக்காவது யூஸ் ஆகும். வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம எப்போவுமே கிச்சன்லேயே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் சீக்கிரமாக சுலபமாக எப்படி வேலையெல்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.